வணக்கம். தற்போது பெருகி வரும் இந்த பருவநிலை மாற்றமானது உலகை, குறிப்பாக மனித குலத்தை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரு வெள்ளம் வருகிறது, பெரிய நிலநடுக்கம் வருகிறது, சூறாவளி காற்று வருகிறது, எதிர்பாராத விதமாக ஒரு கடுமையான வெப்பம். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, மனிதர்கள் உட்பட அனைத்து விலங்குகள், பறவைகள், உயிரினங்கள், சுற்றுச்சூழல் இவை அனைத்தையும் பாதிக்குது. இப்போ நம்ம இந்த வருடம் பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்த மழை சென்னையே புரட்டி போட்டு விட்டது. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் 1.5 மணி நேரம் பெய்த அந்த மழை மிகப்பெரிய வெள்ளத்தை உண்டாக்கியது. கிட்டத்தட்ட ஒரு 900 மில்லி மீட்டர், கிட்டத்தட்ட அது மொத்தமாக ஒரு 1200 மில்லி மீட்டர் கிட்டத்தட்ட பெஞ்சிருக்கு. ஆனால் நம்ம பொதுவாக ஆண்டினுடைய சராசரி மழையினுடைய அளவு பார்த்திங்கன்னா 750 மில்லி மீட்டர் தான். இப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஒரு பேரழிவை நோக்கி நாம் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது. இப்போ இந்த இரண்டு பகுதிகளிலும் பெய்த மழையினுள்ள அளவை பார்த்திங்கன்னா, இடையில இப்போ கடலூர் மாவட்டமோ விழுப்புரம் மாவட்டமோ திருச்சி மாவட்டத்திலே சுத்தமாக மழையே கிடையாது. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பேரழிவை நோக்கி தான் போகுதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு தேவைக்கு மீறிய நுகர்வு. இப்போ நமக்கு என்ன தேவையோ அதை நாம் பயன்படுத்தினா போதும். அந்த தேவைக்கு மீறிய உற்பத்தி என்பதும் நுகர்வு என்பதும் இந்த பேரழிவுகள்லாம் காரணமாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு போக்குவரத்துக்கு ஒரு வாகனம் வேணும்னா நம்மக்கிட்ட ஒரு பொது பயன்பாட்டில் நம்ம பயணிக்கிறது இல்லை. இப்போ வீட்டுக்கு வீடு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 2 இருசக்கர வாகனம், 2 மகிழுந்து, இப்படி எல்லாமே இரண்டு இரண்டாகவே இருக்குது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளோ தூரம் வாகனங்களையும் எரிபொருளையும் இவ்வளோ தூரம் நம்ம அதை பயன்படுத்தும் போது அதையெல்லாம் நாம் இயற்கையை மெல்ல மெல்ல காலி செய்கிறோம் என்ற அர்த்தம். இப்போ அப்படி தான் ஆயிட்டிருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் நம்ம வந்து இயற்கையை காலி செய்கிறோம் என்பதை நம்ம உணரணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி அழிவு என்பது எல்லாத்துக்கும் தான், மனித குலத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களும் சேர்ந்து தான் அழிய போகுது.
இப்போ அந்த பொறுப்புணர்ந்து தான் நம்ம இதை செய்ய வேண்டியது இருக்குது. இதில் மக்கள் வந்து இயல்பாக என்னென்னா, கிராமத்தில் இருக்கிற மக்கள், சிற்றூரில் இருக்கிற மக்களெல்லாம் அவங்கெல்லாம் போய் பார்த்தா தெரியுது. இப்போ அவங்கெல்லாம் வந்து என்ன தேவையோ அதை நோக்கி தான் பயணிக்கிறாங்க. தன்னிடம் என்ன வாய்ப்பு இருக்குதோ, எதை பயன்படுத்த முடியுமோ அது வரைக்கும் அவங்க சரியாக செய்கிறாங்க. அதாவது தேவைக்கு மீறிய எந்த பொருளையும் கட்டுமானங்களையும் விரும்புகிறதில்லை. அவங்கள்ட்ட உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருளை வந்து தேவைக்கு போக மீதி இருக்கிற சமூகத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அதை தாண்டி அவங்க எதுவும் செய்கிறதில்லை. இப்போ இந்த மாதிரி சிற்றூர்களில் இருக்கிற பெரும்பகுதி உழவர்கள், அந்த மக்கள், வாழ்கிற மக்கள் தான் இந்த புவியை காத்து கொண்டிருக்கிறார்கள். பெருநகரங்களில் உள்ளவர்கள் இந்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி அழித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய அன்றாட பயன்பாடு என்பது காலையில் எழுந்து இரவு தூங்குகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா பயன்பாட்டு பொருள்களுமே சுற்றுச்சூழலை கெடுக்கிற, அதை காலி செய்கிற செயலாகத்தான் இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் நாம் வந்து இதை உற்று நோக்கலைன்னா இந்த அழிவை யாராலும் தடுக்க முடியாது. இப்போ கடந்த மாதம் இந்த அரபு நாடுகளில் நடந்த பருவநிலை அந்த மாநாட்டில் முக்கிய முடிவுகள்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த முடிவுகள் பரவலாக வெளியே வரலை, ஊடக செய்தியாக பெரிய அளவுக்கு வரலை. ஆனால் அதை உள்ளே பார்த்தீங்கன்னா பழைய செய்தி தான். 2011 பாரிஸில் நடந்த பருவநிலை மாநாட்டில் என்ன முடிவுகள் எடுத்தாங்களோ அந்த முடிவுகளை தான் நிறைவேற்றணும்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை ஒரு அறிவிப்போடு இருக்குது ஒழிய அதை செயல்பாட்டுக்கு வருமாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அதை செயல்படுத்தணும்னா நீங்கள் மரபை நோக்கி, மரபு வாழ்வியலை நோக்கி நகர வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் அவங்க சொல்கிற அந்த புவியினுடைய அந்த காற்றிலே கலந்திருக்கக்கூடிய கார்பனுடைய அளவை குறைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ அவங்க சொல்கிறது 2030ஆம் ஆண்டுக்குள் அந்த 1.5 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை குறைக்கணுங்கிறது தான். இப்போ அதுக்கு மரபு சாரா எரிசக்தியை நாம் வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பருவநிலை மாநாட்டிலையும் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் அந்த உற்பத்தி என்கிற அடிப்படையில் பெரு உற்பத்தி, இந்த மாஸ் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய பெரு உற்பத்தி, அந்த பெரு உற்பத்தியை நம்ம நிறுத்தணும். அது கிராம அளவில், சிற்றூர் அளவில் தேவைக்கு ஏற்ப கைத்தொழில்களாக, சிறு தொழில்களாக மாற்றப்படணும். அது அப்படி வரும்போது தான் நம்ம வந்து இந்த குறைந்தபட்சம் இந்த இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும். இப்போ எல்லாம் என்ன நடக்கிறாங்கன்னா, இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க பருவநிலை மாநாட்டில் எடுக்கிற முடிவு ஒன்றாக இருக்கிறது, ஆனால் செயல்படுத்துகிற நடைமுறை வேறாக இருக்கிறது. இப்போ இங்கே என்னென்னா, இங்கே உலக முதலீட்டாளர்களை கொண்டு வந்து பல்லாயிரக்கணக்கான கோடிகளை செலவு செய்து பெரு உற்பத்திக்கான கட்டுமானங்களை உருவாக்குகிறார்கள். அப்போ இங்கே என்ன, இங்கே இருக்கிற விளைநிலங்களை அழித்து அந்த கட்டுமானங்கள் வரப்போகுது. பார்த்துருக்கலாம். இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மேல்மாங்கிற இடத்துல தொழிற்பேட்டை அமைப்பதற்காக முதலில் 500 ஏக்கர் எடுத்தார்கள், அப்புறம் 1500 ஏக்கர் எடுத்தார்கள். பிறகு படிப்படியாக வந்து இப்போது 10,000 ஏக்கரை தாண்டுகிற அளவுக்கு அவருடைய திட்டங்கள் இருக்கிறது. அதே போல் இந்த பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் இப்போ நீங்கள் கடலூர் மாவட்டத்தில் கூட இப்போ ஒரு தொழிற்பேட்டைக்காக இங்கே ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அது வெளியிலலாம் அறிவிப்பு இல்லை, கொல்லைப்புறமாக வருது. கடலூர் மாவட்டம் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா tittakudi வட்டத்தில் புல்லூருங்கிற சிற்றூர், இப்போ அந்த ஊரில் ஒரு 400 ஏக்கர் விளைநிலங்களை ஒரு 3 பருவமும் விளையக்கூடிய அந்த விளைநிலங்களை எடுத்து இந்த தொழிற்பேட்டைக்காக, அந்த சிப்காட்டுக்காக நிறுவுவதற்காக இந்த பகுதியினுடைய மாண்புமிகு அமைச்சர் CV Ganesan அவர்கள் அதை முன்னெடுத்து அதற்கான களப்பணிகளை செய்தார். அந்த செய்திகளை அறிந்தவுடன் நாங்கள் அந்த பகுதிக்கு சென்று பார்த்து அந்த மக்களிடம் ஆறுதல் கூறினோம். அப்போதுதான் அங்கே தெரிந்தது, அந்த பகுதியிலே அந்த விளைநிலங்கள் இந்த 400 ஏக்கரிலும் கிட்டத்தட்ட 393 ஏக்கர், எங்கே பார்த்தாலும் கரும்பு, நெல், கிழங்கு, இப்படி பல வகையான பயிர்கள். அப்போ தான் அந்த பகுதியில் இருக்கிற உழவர்கள் சொன்னாங்க, ஐயா நாங்கள் எல்லாம் இந்த இடத்த ஒரு கிணறு வெட்டுவதற்காக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் எங்களுடைய பிள்ளைகள் உழைத்து அந்த வருமானத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த கிணறுகளை வெட்டியிருக்கோம் என்று சொன்னார்கள். 10 ஆண்டுகள்னால் பார்த்துங்க, அந்த பிள்ளைகளெல்லாம் இளமை காலத்தை வெளிநாடுகளிலே தொலைத்து விட்டு அதில் வந்த வருமானத்தை கொண்டு தான் இந்த கிணறுகளை வெட்டி மின் இணைப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் செலவு செய்துதான் அந்த நிலங்களை வளப்படுத்தியிருக்கிறார்கள். இவர்கள் இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் மற்ற இடங்களிலே விளையாத கலர் உவர் நிலங்கள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் விளைகிற நிலத்தை இவர்கள் தேர்வு செய்து இங்கே வந்து அளவீடு செய்ய வருகிறோம், திட்டங்களை கொண்டு வருகிறோம் என்று இரவு நேரங்களிலே அந்த உழவர்களை பார்த்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு போராட்ட வடிவமாக எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் ஒரு உண்ணாவிரதம் அமைக்கணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ இல்லை tittakudi வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் பேசி கொண்டிருந்த போது அந்த ஊர் மக்களோடு நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பரபரப்பாகி இதுக்குள்ளே இந்து மக்கள் கட்சி சார்ந்தவர்களும் RSS உள்ளவர்களும் அந்த பகுதிக்கு அந்த கிராமங்களை வந்து அந்த மக்களை சந்தித்து அவர்களெல்லாம் நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்று கூறி அவர்களெல்லாம் அந்த மக்களை வந்து பார்த்துருக்குறாங்க. அதே போல் பல பேர் வந்து கண்டன அறிக்கைகள் கொடுத்தாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா அவர்களெல்லாம் அதில் கண்டன அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதே போல் நாங்கள் எங்கள் அமைப்பை சார்ந்து, அதாவது தமிழ் தேசிய பேரியக்கத்தை சார்ந்து எங்களுடைய தோழர்களும் நாங்களும் அது உள்ளே அந்த மக்களை கள ஆய்வு செய்து அதை ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும். அதன் பிறகு தான் அது என்ன ஆகி போச்சுன்னா, இது மக்கள் போராட்டமாக வெடிக்கும் என்று அவர்கள் அறிந்து கொண்ட அவர்கள் திடீரென்று அந்த திட்டத்தை கைவிடுகிறோம் என்று அந்த பகுதி tittakudi வட்டாட்சியரை வைத்து ஒரு கடிதத்திலே கையெழுப்பம் விட்டு கொடுத்து அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். இப்போ இதை எதுக்காக சொல்கிறேன் என்றால், இப்போ இந்த பகுதி முழுவதும் அவர்களுடைய நோக்கம் என்பது இந்த விளைநிலங்களை பிடுங்கி இதை பூரா தொழிற்சாலைகளை அமைப்பது என்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய கொள்கையாக இருக்கிறது. அதற்காகத்தான் இன்றைய செய்தித்தாள் கூட வந்திருக்கிறது. 5 லட்சம் கோடி முதலீட்டில் இங்கே தொழில் மாநாடு நடத்தப் போகிறார்கள். அதில் உலகெங்கும் இருக்கிற தொழில் முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இறக்கப் போகிறார்கள். இங்கே இருக்கிற விளைநிலங்களை பிடுங்கப் போகிறார்கள். அதற்காகத்தான் நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கடந்த மே மாதம் 21ஆம் தேதி சட்டமன்றத்திலே நிறைவேற்றினார்கள். இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை வைத்துக்கொண்டு இங்கே இருக்கிற விவசாயிகளிடம் நிலங்களை பிடுங்கி தொழிற்சாலைகளை அமைக்கப் போகிறார்கள். குறுகிய காலத்தில் இந்த தமிழ்நாடு என்பது பாலைவனம் ஆகிவிடும். ஏற்கனவே இங்கே சாகர்மாலா திட்டம், பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. மீத்தேன் எடுப்பு திட்டம், நிலக்கரி எடுப்பு திட்டம், பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. மக்கள் போராட்டத்தால் போராடி அந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதற்கு இடையில தான் இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிலங்களை பிடுங்கி தொழிற்பேட்டைக்கும் தொழிற்சாலையும் அமைக்க இந்த திராவிட மாடல் அரசு அதற்கு கங்கணம் கொட்டி கொண்டு தொடர்ந்து மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்த நிலையை நீடித்தால் தமிழ்நாடு குறுகிய காலத்திலே பாலைவனமாகிவிடும். இந்தியாவின் ஒன்றிய பிரதமர் modi அவர்கள் கடந்த 4 நாளுக்கு முன்பாக சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரை இந்த gail குழாய் பதிக்கிற அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த gail குழாய் பதிப்பில் என்னென்னா, அதில் எரிவாயு அதுக்குள்ளே போகும், வீடுகளுக்கே அந்த எரிவாயு போய் அதில் இணைப்புகளை பொருத்திக்கலாம் அப்படிங்கிறது. இதனால் வந்து அந்த எரிவாயு உருளைகளை கொண்டு போகக்கூடிய போக்குவரத்து வாகனம் இதெல்லாம் அந்த மாசுபாட்டை தடுக்கலான்னு சொல்கிறாங்க. அதற்காக அவங்க ஒதுக்கப்பட்ட தொகை என்பது 2187 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறாங்க. இப்போ இது வருகிற நவம்பர், இந்த 2024 நவம்பருக்குள்ளே இந்த திட்டம் நிறைவேறும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இப்போ இந்த பகுதிகளில் அந்த gail குழாய் பதிப்பதற்கான முயற்சிகள் எடுத்த போது இப்போ அந்த பகுதி மக்களெல்லாம் போராடி அதை நிறுத்திருக்கிறாங்க. நிலுவையில் இருக்குது. மறுபடியும் போய் தொடங்குறாங்க. இப்போ இது என்னென்னா, இந்த மக்களை வந்து சட்டத்துக்கு புறம்பாக அச்சுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரையும். இப்போ இதுக்கு மாற்று திட்டங்கள் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் அந்த எரிவாயுங்கிறது இவர்கள் பெரும் முதலாளிகள் ஏதோ ஒரு இடத்தில் உற்பத்தி செய்து அதை விநியோகம் பண்ணுறதுங்கிறது ஒரு வகையில் அந்த மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு தான். அவங்கெல்லாம் வருமானத்துக்கு மீறிய செலவுன்னு சொல்லலாம். இப்போ அவங்க வருமானத்துக்கு மீறிய அளவுக்கு இவங்களுடைய செலவுகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் இந்த எரிவாயுவை கொண்டு போய் கொடுத்து அவர்களை தலையில் கட்டி பெரிய அளவுக்கு அதுக்கு கட்டணங்களை பிடுங்கி அவர்களை நிரந்தரமாக வறுமையிலே வச்சிருக்கிறது. இப்போ அந்த மக்களுக்கு மாற்று திட்டங்கள் எவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் அந்த எரிவாயுவை உற்பத்தி பண்ணக்கூடிய கட்டமைப்புகள் கிராமங்களில் நிறைய இருக்குது. இப்போ ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஆடு மாடுகளை வளர்த்து வரக்கூடிய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அதில் biogas பிளான்ட்டுன்னு ஒன்று போட்டாங்க. அது அப்போது தொழில்நுட்பம் குறைவாக இருந்த காலத்தில் இரும்பு தகடுகளில் போட்டிருந்தாங்க. இப்போ இரும்பு தகடுகள் துருப்பிடிச்சி போச்சு, அதனால் இது ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னு நிறுத்திட்டாங்க. உண்மையான காரணம் அது அல்ல, தகடு துருப்பிடிச்சது ஒரு காரணம் இல்லை. இப்போ அது துருப்பிடிக்காத தகடுகள் இப்போ வந்தாச்சு, பைபர்னு சொல்லக்கூடிய அந்த தகடுகள்லாம் வந்தாச்சு. ஏன் இப்போ அதை மறுபடியும் செயல்படுத்தலாமே? இப்போ அவரவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 மாடு 3 மாடு வச்சுருக்குறாங்க. இப்போ அதை செய்யலாமே, அவர்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த வீட்டுக்கு எரிபொருளை அவங்களே உற்பத்தி பண்ணிப்பாங்களே. அப்போ அதே போல் இந்த பகுதிகளில் நீங்கள் தமிழ்நாடு பெரும் பெரும் நகராட்சிகளில் பார்த்தீங்கன்னா கழிவுகள் இருக்குது. இந்த கழிவு மேலாண்மைங்கிற பேரில் அதில் உற்பத்தி பண்ணலாம். இப்போ நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடு காய்கறி அந்த சந்தைகளை பார்த்திங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை வச்சு ஒரு 500 மெகாவாட் மின்சாரத்தை தயாரிக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதை போல் நிறைய திட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த திட்டங்களை எல்லாம் முடக்கி விட்டு எல்லோரையும் கன்சியூமராக்குறது, எல்லாத்தையும் நுகர்வாளனாக மாற்றுறது. அதாவது ஒரு தற்சார்பு தன்மையோடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உழவர்களையும் வணிகர்களையும் எல்லா மக்களையும் இவர்களெல்லாம் ஒரு நுகர்வாளனாக மாற்றுறதுங்கிற நிலையில் இன்றைக்கி ஒன்றிய அரசு உள்ளே வந்துட்டாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்காலத்தில் வேளாண்மையே நடக்காது. இப்போ இங்கே என்னென்னா அவர்களுக்கெல்லாம் அரிசி வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி ஆகும். இல்லைன்னா எதிர்காலத்தில் இந்த பசியை போக்குவதற்கு ஒரு மாத்திரை வடிவில் அந்த பொருள்கள்லாம் இப்போ இன்றைக்கி கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே நீங்கள் வேளாண்மை ஒன்று தேவையில்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு இன்றைக்கி எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நிலங்களை பிடுங்கி தொழிற்சாலைகளை அமைப்பதற்கான வேலைகளை ஒன்றிய அரசும் இங்கே ஆளுகிற திராவிட மாடல் அரசு ரெண்டு அரசுகளுமே சேர்ந்து அதை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆகையால் மக்கள் இதை உணர்ந்து தன்னுடைய நிலங்களையும் தன்னுடைய தொழில்களையும் வளங்களையும் தற்சார்பான முறையிலே தக்க வைத்து கொண்டு இந்த அரசுக்கு எதிராக, இந்த தொழில் கொள்கைக்கு எதிராக நாம் போராடி நம்முடைய மண்ணையும் மக்களையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். நன்றி.